அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சனி பகவான் கோயில் பூஜை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பூஜை பிரசாதம் கொடுத்தாங்க. இது இங்கே வாரம் வாரம் வந்து கருப்பு கொண்ட கடலை கேசரி பாத்து தான் கொடுப்பாங்க. ஒரு டைமில் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் கொடுப்பாங்க, மாங்காய் பழம் கொடுப்பாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா samosa சூடாக கரம் கரம் samosa நல்லா சூடாக இருக்குது. samosa samosa டேஸ்ட்டாகவும் அருமையாகவும் இருக்குது. இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா காரமான ஒரு சட்னியும் அடுத்து தித்திப்பான ஒரு சட்னி செஞ்சு எடுத்து வந்திருக்காங்க. அப்பப்போ வார வாரம் சனிக்கிழமை ஆச்சுன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும், இல்லை ஒரு லேட்டானா ஒரு எட்டு மணி டைமில் வருவாங்க. வந்து பாருங்கள், எல்லாருக்கும் வந்து samosa ஒன்று எடுத்து அதை உடச்சி அதில் உள்ளே வந்து தித்திப்பான சட்னியும் அது வந்து காரமான சட்னியும் ஒன்று ஊற்றி கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த சனி பகவான் கோயில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கோட்டன் பேட் இந்த பென்னிமில் சர்க்கிளில் ஒரு க சர்க்கிளில் கார்னரில் இருக்குது இந்த கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த மாதம்லாம் ஆனால் விசேஷமான பூஜைகள் தான். சாவன் சனிவாரம்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைனா ஸ்பெஷல் பூஜைகள் தான். ஓகேங்களா? சனிக்கிழமை வந்து வேற அளவு வந்து பிரசாதம்லாம் நிறைய கொடுத்தாங்க, கொடுத்துட்டு போனாங்க. காலையில் வந்து ஒரு பேட்ச் கொடுத்தாங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, அடுத்து புளியோதரை கொடுத்துட்டு போனாங்க. அவங்க முடிஞ்சோடனே வந்து வந்து பழம் ஒருத்தர் இருந்தாங்க, இருபத்தஞ்சி கேஜி ரைஸ் செஞ்சு எடுத்துருந்தாங்க. அது கொடுத்து முடித்தாங்க. அது முடிஞ்சோடனே நைட்டு வந்து இவங்க எடுத்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அண்ணன் ஸ்வீட் வந்து ஒரு கேஜி வாங்கி கொடுத்தாரு கோயிலுக்காக. அது பூஜை பண்ணிட்டு எல்லாருக்கும் கொடுத்தோம். அது மாதிரி விசேஷமான பூஜைகள் நிறைய இருக்குது. இந்த சனிக்கிழமை முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு வாங்க, எல்லோரும் வந்தவங்க வந்து பாருங்கள், கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? உங்கள் நினச்ச காரியங்கள் நடக்கும். விசேஷமான பூஜைகள் நல்லா நடந்துகிட்ருக்கு. வாங்க, அந்த கோயிலுக்கு வாங்க, கண்டிப்பாக தொடர்ந்து வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடந்தே நடக்கும் கண்டிப்பாக. ஓகேங்க. பாருங்கள், சாமி எப்படி இருக்கா பாருங்கள். இன்றைக்கி வந்து தாமரை பூ மாலைலாம் எடுத்து வந்து வந்து இந்த கோயிலுக்கு தாமரை பூ மாலை போட்டிருக்காங்க. ஓகே காஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கம்பல்சரி உங்களுக்கு வந்து காலையில் சனிக்கிழமை காலையில் வந்து ஏழு மணிக்கு ஒரு பிரசாதம் வருது, மணி பத்து மணிக்கு ஒரு பிரசாதம் வருது, எடுத்துன்னு வராங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாயங்காலம் இவங்க எடுத்து வராங்க. அதாவது ஏதாவது ஒன்று வாழைப்பழமோ அல்லது பழ வகைகளோ கூல்ட்ரிங்க்ஸோ ஜூஸோ ஏதாச்சும் ஒன்று கொண்டு வராங்க. ஆனால் வந்து நம்ம பக்தியாக அந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாமே ஒரு பக்தியாக வந்து கும்பிட்டு வராங்க. பிரசாதமும் நிறைய கொண்டு வராங்க. ஓகேங்களா? வாங்க, அப்படியே samosa samosa வாங்கி சாப்பிட்டோம். அப்படியே சூடாக அப்படியே கரம் கரம் samosa சூடாக அருமையாக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. அந்த அவங்க கொடுத்த சட்னிக்கும் அந்த கார சட்னிக்கும் தித்திப்பான சட்னிக்கும் அதை போட்டு கொடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க. ஓகேங்களா? நீங்களும் முடிஞ்சால் இந்த கோயில் சனி பகவான் கோவில் பென்னிமில் சர்க்கிளில் வந்து ஒரு கார்னரில் இருக்குது. ஓகேங்களா? முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு வாங்க, வந்து பாருங்க, கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள், அந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். தொடர்ந்து வந்து பார்த்து அதுவும் சொல்லுங்க. வேணால் ஒரு ஒரு எள்ளூத்தி வாங்கி கற்பூரம் வச்சு ஏற்றி கும்பிட்டு போங்க. வாரம் வாரம் வந்து வாங்க, இப்போ கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும். ஓகேங்களா? அது கடவுள் கஷ்டத்தை கொடுத்தாலும் கைவிட மாட்டார், கண்டிப்பாக ஒரு நல்லது செய்வார். இப்போ samosa கொடுத்து முடிஞ்சிருச்சு. இன்னொரு பத்துலேருந்து பதினஞ்சு samosa மட்டும்தான் இருக்குது, கொடுத்து முடிக்க போகிறாங்க. ஓகே காய்ஸ், கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Okay guys.